Hi friends, Bhagyalakshmi upcoming review பார்க்கலாம். சும்மாவே இருக்க மாட்டேங்குது இந்த ஈஸ்வரி கிழவி. என்ன பண்ணுது? செழியனுக்கு வேண்டி ஒரு புரோக்கரை வர வச்சு ஃபோட்டோ, பொண்ணுங்க ஃபோட்டோலாம் காமிக்கிறாங்க. அங்கே வர செழியனை கூப்பிட்டு இங்கே வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க விஷயத்த. உடனே செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே உச்சந்தலைக்கு ஏறுக்குது செழியனுக்கு கோபம், அப்படியே ஏறிடுது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியா டமால்னு பாத்திரத்தை போட்டு இங்கே ஹாலுக்கு வர்றாங்க. பார்த்தீங்கன்னா கோபி மட்டும் அவங்க ஆத்தாவுக்கு சிஞ்சா கட்டுறாங்க. ஆ சரி சரிம்மா, நம்ம பொண்ணை பார்த்து கட்டி வச்சிருவோம், நமக்கு என்ன அவ்வளோ குறைச்சலா, நம்ம பையனுக்கு என்ன ராஜா மட்டும் இருக்கான் அப்படி இப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் புத்தி அப்படி தானே போகும், ரெண்டு கல்யாணம் பண்ணவராச்சே. அதுக்கப்புறமா டக்குன்னு வெளில போயிடறான். எங்கே போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கார் எடுத்துகிட்டு போகிறாங்க செழியன். அங்கே அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்டோட எழில். என்ன நம்ம அண்ணன் எங்கே போகிறான் அப்படின்னு அவங்களும் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. பார்த்தா நேராக அவங்க வண்டி போய் மாலினி வீட்டில் நிற்கிது. மாலினி அப்படியே செழியனை பார்த்தோன்னா ஆ சந்தோஷம் தாங்க முடியல, வா செழியா வா, நீ வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சிரிக்கிறாங்க. ஈன்னு 32 பல்லும் தெரியுது. உடனே செழியன் இங்கே பார், உன் சிரிப்பை பார்க்கவோ உன் அழகுல மயங்கவோ உங்ககிட்ட கொஞ்சிக்கலவோ நான் இங்கே வரல அப்படின்னோடனே முகம் புஷ்ஷுன்னு சுருங்கி போயிடுது. என்ன இவன் இப்படி பேசுகிறானேன்னுட்டு என்ன நினச்சிட்டு இருக்க, நீ ஏன் தப்பு தப்பாக என்னை போய் என்னை பற்றி என் வீட்டில் என் மாமியார்ட்டையும் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கிற, என்ன நினச்சிட்டு இருக்க, நான் உன்கிட்ட சொன்னேனா எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு நான் சொன்னேனா சொல்கிறே அப்படிங்கிறான். அப்படியே முழிச்சு போய் நிற்கிறாங்க திரு திருன்னு மாலினி. சொல்லு, நான் எப்போ உன்கிட்ட சொன்னேன், ஏதாவது சொல்லியிருப்பேனா, நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உன்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட அப்படி இப்படின்னு அழுது நாடகம் ஆடினேன். உன் ப்ராஜெக்டே வேணான்னு சொன்னேன், அந்த கம்பெனிக்காரங்களே என்னை விடலை, நீயும் என்னை விடலை, என் பொண்டாட்டி இருக்கா, என் மாசமாக இருக்கா, குழந்தை இருக்குது, வேணாம் வேணாம் நான் எவ்வளவோ தடுத்தனடி, அதையும் மீறி மீறிட்டு எங்கள் லவ்வர் என்னை விட்டுட்டு போயிட்டான், என் அப்பா அம்மா என்னை கை கழுவிட்டாங்க, நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் அப்படி இப்படின்னு நீலி கண்ணீர் வடித்து என் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிட்டியடி, அப்படி கரைச்சி நீ என் மனசை கரையாமல் தான் நான் இருந்தேன், என் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணாமல் தானடி இருந்தேன், நீ படுத்தின பாடில் தானடி உன்னை வந்து தொட்டுவிட்டேன், தெரியாத்தனமாக பண்ணிட்டேன்டி, அதுக்காண்டி நீ என் வாழ்க்கையில் எப்படி நான் உன்னை வேணும்னே உன்னை கெடுக்கல, ஆசை வார்த்தை காமிக்கல, எப்படி நீ சொல்ல போச்சு போய் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருக்கிறா அப்படி இப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. இப்போ டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சுடி அப்படின்னு ரொம்பவே டென்ஷன் ஆகி கத்துறாங்க செழியன். உடனே அப்படியே ஆ டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சா, சூப்பர் சந்தோஷம், இப்போ என்ன செழியா அவள் டைவர்ஸ் பண்ணா என்ன, நான் இருக்கேன்ல உனக்கு அப்படிங்கிறாங்க. என்னடி நீ இருக்க அப்படின்னு கழுத்தில் போய் கையை வச்சிடுறாங்க. ஏன்டி இப்படி பேசுகிற, நீ இருக்கேன்னா நான் உன்னை மனசார நான் லவ் பண்ணேன்னு சொன்னேன் நான் உன்ட்ட அப்படிங்கிறாரு. சொல்லலை தான், இருந்தாலும் நான் உன்னை ஆசைப்பட்றேன்ல, நீ எனக்கு வேணுமே, நான் என்ன பண்ணுறது அப்படி, அதனால தான் நீ எனக்கு வேணுங்கிறத நான் யோசிச்சு பார்த்தேன். அவள் பிரிஞ்சிருந்தா மட்டும் போதாது, அவங்க வீட்லேயும் உன்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி அவன் இன்னும் என்னை நினச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணணும், அவங்க உன்னை விட்டு நிரந்தரமாக பிரியணும், அப்போ உனக்கு யாருமே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நீ என்கிட்ட வந்துடுவ, அதனால தான் தப்பு தப்பாக பொய் பொய்யா சொன்னேன், நீ கல்யாணம் ஆகலைன்னு மறைச்ச, என் மேலே உயிராக இருக்க அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய் தான், நீ என்னை விரும்பவே இல்லை தான், நான் தான் உன்னை விரும்பினேன், இப்போ என்ன பண்ணுங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டு பொலார் பொலார் நான் அடித்து நொறுக்கிட்டு என்ன நினச்சிட்டு இருக்க, இனிமேல் என் வாழ்க்கையில் தரையிடாதடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. போடா போ, எவ்வளோ தூரம் போகிறேன்னு பார்ப்போம், எப்படி தான் நீ என்கிட்ட தாண்டி வரணும் அப்படின்னு அப்படியே கர்வமாக கச்சரிக்கிறாங்க.
வெளியில் வர செழியன் எழில பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு என்னடா இங்கே வந்து நிற்கிற, நீ வரவும் தானே நான் பயந்து போய் வந்தேன், ஏன்டா அப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க. இல்லைடா இவ என்னால் தாங்க முடியல, இவளை என்ன பண்ணுறதுனே புரியலை எனக்கு, அதனால தான் இங்கே வந்து சொன்னேன், எனக்கு இப்போ வீட்டில் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கடா அப்படி இப்படிங்கிறாங்க. தெரியும், அம்மா கிட்ட ஃபோன் பண்ணேன், நீ சண்டையாகி வெளியில் வந்துட்ட, இந்த மாதிரி பொண்ணு பார்க்குற விஷயத்தை பாட்டி பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க அம்மா அப்படிங்கிறாங்க எழில். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேலே, வா நம்ம அண்ணி வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. எதுக்குடா அவள் வீட்டுக்கு இப்போ போய் என்னை திட்டுவா, ஏற்கனவே போயிட்டு விளக்கமாத்துல அடி வாங்காத குறையா நான் வந்திருக்கேன், இல்லை ஒரு ஆதாரம் சிக்கியிருக்கு நீ வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, நீங்கள் வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு போகிறாங்க செழியன். அப்படியே எழிலும் செழியன்னு போகிறாங்க. வீட்டுக்கு போனேன்னு, டேய் இப்போ தானடா அடி வாங்கிட்டு போனேன், மறுபடியும் ஏன்டா உன் தம்பியை வர கூப்பிட்டு வந்திருக்கியா அப்படின்னு பயங்கரமாக செனியோட அப்பா திட்டுறாங்க. உடனே செனி வராங்க. அப்பா ஏப்பா அவரத்தையும் பண்ணீங்க, இப்போ எழிலன் என்ன பண்ணாங்க, அவரையும் ஏன் தள்ளுறீங்க அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இருக்கியா இல்லையா அப்படிங்கிறாங்க. அண்ணி நான் சொல்கிறத கேளுங்க, செனி நான் சொல்கிறத கேளுங்க, எதுக்கு இப்போ டைவர்ஸ் கேட்குறீங்க, ஏன் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க? ஐயோ நான் கல்யாணம்லாம் பண்ணிக்கவே இல்லை, அப்பாவா பண்ணுறாங்க, நான் இதில் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, போதுமா அப்படிங்கிறாங்க. கேட்டுக்கிட்டியாடா நான் சொன்னோம்ல வீட்டில் அம்மா எவ்வளோ படித்து சொன்னிச்சு செனியோட சம்மதம் இருக்காதுன்னு அப்படின்னு சொன்னோன்னே அம்மா நம்மளை பற்றி புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு செனி நினச்சிக்கிறாங்க. டேய் யார் என்ன சொன்னடா, வீட்டை விட்டு போறியலா இல்லையா, மரியாதையாக போயிருங்க, இல்லைன்னா போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. இருங்க இருங்க நான் ஒரு நிமிஷம் ஒன்று சொல்லிக்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு செனியை பார்த்து கேட்குறாங்க. அவங்க இங்கே வந்து என்ன சொல்லிட்டு போனா அவள் மாலினி, அவள் வந்து அண்ணன் வந்து கல்யாணம் ஆகலைன்னு பொய் சொன்னான், நான் ஒத்தையா இருக்கேன் உன் மேலே விரும்புகிறேன் அப்படி இப்படின்னு சொன்னான்னு சொன்னீங்களா? அப்படி இருக்கையில அதுக்கப்புறம் எப்படி நான் வந்து என் பொண்டாட்டி என்னை கொடுமைப்படுத்துறான்னு போய் சொல்லி சொல்லி அழுதான்னு சொல்லியிருக்காளே, அப்போ அதுவே பொய்ன்னு தெரியலையா அப்படிங்கல தான். உடனே செனி அப்பாட்டே எதை இதை என்னால் சொல்லாதடா, எப்படியோ கல்யாணம்னு பொய் சொல்லித்தாண்டா ஏமாத்தாண்டா என் பொண்ணை நமக்கு துரோகம் பண்ணிட்டான்டா, அந்த மாலினி பிள்ளைய வச்சிருந்திருக்காண்டா அப்படி இப்படின்னு ஆடுறாங்க. அவள் சொன்னது பூரா பொய் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டா என்ன பண்ண போறீங்க, எப்படிடா நிரூபிப்ப அப்படின்னு டக்குன்னு எழிலன் என்ன பண்ணுறாங்க, தான் மொபைல் எடுத்து காமிக்கிறாங்க, பாருங்க அப்படின்னு செனிகிட்ட காமிக்கிறாங்க. அதில் அப்படியே மாலினி பேசுனது எல்லாம் ஒன்று விடாமல் அப்படியே இருக்குது. நான் பொய் சொல்லித்தான் பொய் தான் சொன்னேன், நீ என்னை விரும்பலை தான் அப்படிங்கிறது எல்லாமே அப்படி பதிவாயிருக்கு. பார்த்தோன்னே செனி அப்படியே அழுதுடுறாங்க. பார்த்துட்டு என் பொண்டாட்டி தாண்டி எனக்கு உலகம், என் பொண்டாட்டி இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லடி, என் பொண்டாட்டியில் நானும் செத்துருவேன்னு மாலினி அரைஞ்சு போட்டு வராரா. அதெல்லாம் கேட்டோன்னே அவங்களுக்கு அப்படியே தாங்க முடியலை. அப்படியே ஓடி போய் செழியனை போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. செனி அப்பா ஒன்றும் தாங்க முடியலை, என்னடா அது பிரிக்கவும் முடியலை, ஏன்னா அவன் செல்லை வேற அவர் வேற பார்த்துட்டாரா, அப்போ மாப்பிள்ளை மேலே தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி உடனே மன்னிப்பு கேட்டால் மண் ஒட்டிருமே மீசையில் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் இருக்கிறாங்க தவிச்சு போய். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் கண்டிப்பாக நான் உங்க கூட தான் வாழ்வேன் செனி, நீ இல்லாத என்ன வாழ்க்கையே இல்லை அப்படிங்கல அப்படியே ஒன்றும் சொல்ல முடியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க மாலினி அப்படி இருக்க முடியலை அவங்களால வீட்டில், இவனை போய் எப்படியாவது பிரிச்சிடணும், என்னை அடிச்சுட்டாடா போகிற, இரு நான் மறுபடியும் இப்போ வந்துட்டு போன விஷயத்தை நான் போய் சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க செனி வீட்டுக்கு. போன கையோட அப்படியே அவங்க அப்பா பார்க்குறாங்க. செனியும் அவங்களும் ஹாலில் பார்க்குறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு கிச்சனில் சாப்பிட்டு போகலான்னு சொல்லி உள்ளார போய் உட்காந்துருக்காங்க.
பார்த்தீங்கன்னா, மாலினி உங்களுக்கு ஒரு செனி உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? இன்னைக்கு கூட செழியன் எங்கள் வீட்டுக்கு வந்தான், என்கிட்ட உன்னை விட்டுட்டு இருக்க முடியல, உன்னை பார்க்காம இருக்க முடியல அப்படி இப்படின்னு சொன்னான் தெரியுமா உங்களுக்கு? ஓ அப்படியா, உன் வீட்டுக்கு வந்தாரா? ஆமாம், நீ ஏன் கேட்குற, நீ என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா அவனுக்கு ஃபோனை போட்டு கேளு, மாலினி வீட்டுக்கு நீ போனியான்னு அப்படின்னு சொல்லி முடிக்க காட்டுமே போலார்னு கன்னத்தில் ஒரு அறை கொடுக்குறாங்க செனி. என்னடி நினச்சிட்டு இருக்க அப்படின்னு. என்ன செனி உங்களுக்கு நல்லது தானே சொல்ல வந்தேன், என்னையே அறையிறீங்க, என்ன எல்லாம் தெரியும், நீ வர பார்த்து அவங்க உள்ளுக்குள்ளே போயிட்டாங்க கிச்சனில் அப்படின்னு ரெண்டு பேரும் வெளில வர்றாங்க. எல்லாம் எதுக்காக வந்தார், அவர் என்ன பேசினாரு எல்லாம் எனக்கு தெரியும்டி அப்படிங்கிறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறது பொய், நம்பாதீங்க, அவன் வந்து நான் கட்டிக்கிறேன், நான் சீக்கிரம் டைவர்ஸ் ஆக போதாமே உங்களுக்கு அப்படிலாம் சொன்னாங்க. ஒரு நியூஸ் அப்படி இப்படி ஏதோ தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே ஊதி பெருசாக்கிடுவியாடி அப்படின்னு செனி மறுபடியும் அடிக்க போகிறாங்க. உடனே வேணாம் வேணாம் விடுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இருந்துட்டு என்ன பொய் சொல்றியா அப்படின்னு ஃபோனை எடுத்து காமி செலியா எழிலா அப்படிங்கிறாங்க. எழிலா அந்த ஃபோனை காமிக்கிறாங்க. இப்போ என்னடி சொல்கிற அப்படின்னு ஒன்றும் பண்ண முடியாமல் கூனி குறுகி போய் தலையை தொங்க போட்டு நிற்கிறாங்க மாலினி. சீ நீலாம் ஒரு பொம்பளையா, இப்படி ஒரு கேடுகட்ட பொம்பளையை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி ஜெனியோட அப்பாவும் காரி துப்பாத என் வீட்டை விட்டு வெளில போ அப்படிங்கிறாங்க. அப்படியே என் கொலை நடுங்கி போய் நிற்கிறாங்க. என்ன பண்ண தெரியாமல் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிடுறாங்க. செழியனும் எழிலனும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி செனியை பார்த்து சொல்கிறாங்க. எனக்கு எதுக்கு thanks சொல்கிறீங்க, நீங்கள் எனக்கு நல்ல நேரத்தில் உதவி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எழிலனை பார்த்து செழியனும் ரொம்ப தேங்க்ஸ்டா, நீ மட்டும் இப்போ பதியலைன்னா நான் இங்கே போயிட்டு வந்ததுக்கு என்னென்ன சொல்லி கொடுத்துருப்பா, இங்கேயும் அதை நம்பியிருப்பாங்களே அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான்டா நிதானமாக யோசிக்கணுங்கிறது, உனக்கு கொஞ்சம் கூட புத்தியை யூஸ் பண்ண தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்படியே செனியும் அது மாதிரி அது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. எப்படியோ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டா சந்தோஷம் தானே ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போனால் நல்லா இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.